Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே மிக சிறப்பான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பான நாள்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் தேதி வந்து ஜனவரி மாதத்துடைய பதினொன்றாம் தேதி. அதே போல் இன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. இன்றைய நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. ரொம்பவே ஸ்பெஷல் சக்தி வாய்ந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் சக்தி வாய்ந்த நாள்னு கேட்குறீங்களா? இன்றைய இந்த குருவார வியாழக்கிழமையில மிக முக்கியமான ஹனுமன் ஜெயந்தியானது வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் அமாவாசை வந்திருக்கு. மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசையில் அனுமன் ஜெயந்தி இன்றைய நாள் வந்திருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அனுமனை பற்றி சொல்லணும்னா அனுமன் நிறைய அதிசயங்களை நடத்தியிருக்கிறார். மெயினாக ஸ்ரீராமருடைய தீவிர பக்தர். அவருடைய நெஞ்சை பிளந்து ஸ்ரீராமர் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்த காமிக்கும் போது அந்த அளவுக்கு இவருடைய சக்தி என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்பேற்பட்ட ஸ்ரீராமருடைய ப பக்தராக இருக்கக்கூடிய அனுமனுடைய பிறந்த தினமான இன்றைய நாள் அவரை நினைத்து சில பரிகாரங்கள் வந்து இன்றைய நாள் இரவு வேளைக்குள்ளே நாம் செய்து முடிக்கணும். அப்படி நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் அவருடைய அருளால் நமக்கு தீராத பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும் என்று சொல்லப்படுது. அப்படி இன்றைய நாள் அவரை எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், அதுவும் அவருக்கு உகந்த சில பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதே போல் தானங்கள்லே சிறந்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னதானம் தான். அந்த மாதிரி இன்றைய அனுமன் ஜெயந்தி அன்று என்ன செய்ய வேண்டிய தானம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ தானம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இன்றைய நாள் செய்ய வேண்டிய அந்த தானங்களை பற்றி தெரிஞ்சு மறக்காமல் இன்றைய நாள் நான் சொல்லக்கூடிய தானத்தை வந்து செய்திடுங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய இந்த சிறுதானம் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்கும். அதனால் இன்றைய நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிஸ் பண்ணிடாதீங்க. நாம் வணங்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அதிக சக்தி வாய்ந்தவை என்று தான் சொல்லப்படும். அந்த தெய்வங்களை வணங்குவதற்குரிய நாளில் அவங்கள வணங்கும் போது அவங்களுக்கான ஸ்பெஷல் பரிகாரங்கள் செய்யும்போது அதற்கான பலன் சாதாரண நாளை விட பெருமளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு கிடைக்கும். அதே போல் ஒவ்வொரு தெய்வங்களும் அவர்கள் அவதரித்த நாளில் அவர்களை போற்றி வணங்கும் போது நம்ம பலவிதமான நன்மைகளை பெற முடியும் என்று சாஸ்திரத்திலே வந்து கூறப்படுது. வாய்புத்திரனுடைய அனுமன் ராமபிரான் பரம பக்தனாக விளங்கி ராமனுடன் துணை நின்ற தெய்வமாக இன்றளவும் போற்றப்படுவார். ராம அவதாரத்தோட ராமரோடு இருந்த அனைவருக்குமே தெய்வலோகத்தில் இடம் அளிக்கும் போது அனுமன் மட்டும் இந்த பூலோகத்தில் மானிடர்களுக்கு அருள்பாலிக்க அருள் புரியுங்கள் என்று கேட்ட அற்புதமான கடவுள் இந்த ஒரு கடவுள் என்ற பெருமை இவருக்கு இருக்கு. இவர் அனுமன் அவதரித்த நாளான இன்றைய நாள்தான் அனுமன் ஜெயந்தி என்று நம்மளுடைய நாளை வந்து கொண்டாடுறோம். மேலும் நம்மளுடைய பிரச்சனைகளை தீர எப்படி வழிபாடு இன்றைய நாள் செய்வது பற்றியும், இன்றைய நாள் நம்ம செய்யக்கூடிய சின்ன பரிகாரங்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன பற்றியுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மார்கழி மாதங்கிறதே வந்து தனுர் நிறந்த மாதங்க. இந்த மாதத்தில் குளிர் நிறைய இருக்கோ இல்லையோ, தெய்வீகமான சக்திகள் நிறைய இருக்கும். அந்த மாதிரியான ஸ்பெஷல் மாதம். நம்மள நிறைய பேருக்கு இந்த நாளை பற்றி தெரியாமையே இருக்குது. ஸோ அப்படி தெரியாதவங்க அத்தனை பேருமே இன்றைய நாள் பற்றி கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரபஞ்சத்தில் வந்து சாதாரணமாக இல்லாமல் இந்த மாதிரி ஸ்பெஷலாக வரும்போது சக்திகளானது அதிகமாக இருக்கும். அதே போல் அமாவாசையும் இன்றைய நாள் இருக்குது. ஸோ அமாவாசை அப்படிங்கிறது சாதாரண நாள் கிடையாது. அமாவாசைங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். இன்றைய நாள் அனுமன் ஜெயந்தி வழிபாடு செய்யும் போது அமாவாசை வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா முன்னோருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுட்டா அதுக்கப்புறம் நாம் எல்லாமே வந்து செய்யணும். அதனால் இன்றைய நாள் முன்னோர் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முதல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரங்கள் வந்து முன்னோர்களுக்கு செய்யணும். திதி தர்ப்பணம் கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான சாப்பாடுகள் செய்து படையிலிட்டு அதை காகத்துக்கு வைக்கிறது, இந்த மாதிரி ஸ்பெஷல் விஷயங்கள் எல்லாம் செய்யணும். அதெல்லாம் எப்படி செய்யணும், ஏது செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்து அது போலவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர் வழிபாடு செய்து பயனடைங்க. ஃபஸ்ட்டு இன்றைய நாள் முன்னோர் வழிபாடு செய்திடணும். அதுக்கப்புறம் தான் அனுமன் ஜெயந்தியான இன்றைய நாளில் அனுமன் வழிபாடு செய்யணும். அதே போல் இன்றைய அனுமன் ஜெயந்தியில் மிக முக்கியமான விஷயமே இன்று நாம் செய்ய வேண்டிய அந்த தான தர்மங்கள் தான். இந்த வருடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுமன் ஜெயந்தியானது இன்றைய பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. இன்றைய தினத்தில் கீழ் வரக்கூடிய இந்த தானங்களையும் வழிபாடுகளையும் ஒவ்வொருவருமே செய்ய வேண்டும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் தீராத கடன் பிரச்சனையாலும் பண பிரச்சனையாலும் அவதிப்படுபவர்கள் அனுமன் ஜெயந்தியான இன்றைய நாள் நீங்கள் இதெல்லாம் செய்யறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுமா. அதனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே வந்து இந்த தானத்தை செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கூட குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் இந்த தானங்களை வந்து அனுமன் ஜெயந்தியான இன்றைய நாள் வந்து செய்திடுங்க. ஃபஸ்ட்டு இன்றைய அனுமன் ஜெயந்தியில் செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுமனுக்கு ரொம்ப உகந்த வெண்ண தானம் தாங்க இன்றைய நாள் செய்ய வேண்டும். ஸோ இன்றைய நாள் நாம் சிறந்த தானமாக பார்க்கப்படுவது இந்த வெண்ண தானம் தான். ஸோ இந்த வெண்ணதானம் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு இன்றைய ஒரு நாள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத நோய் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அது இன்றைய நாள் உங்களுக்கு தீரும். அதனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெண்ணெய் தானம் செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வெண்ணெயை வாங்கி அதை தானமாக வந்து கொடுங்க. அதுதான் இன்றைய நாள் பண்ண வேண்டிய ஃபஸ்ட்டு தானம். அதுக்கப்புறமா குடும்பத்தில் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒற்றுமை இல்லாமல் எப்போதும் பிரச்சனையில் இருப்பவர்கள் இன்றைய தினம் உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே சரியாவதற்கு அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு இன்னைக்கு கருப்பு உளுந்துல வெங்காயம் போடாமல் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கருப்பு உளுந்து ஊற வைத்து அதில் வெங்காயம் போடாமல் வடை செய்து அதை மாலையாக போட்டு அதை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக தானம் கொடுக்க வேண்டும். அப்படி இன்றைய நாள் அந்த ஒரு விஷயம் பண்ணும்போது கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறீங்களா, அந்த ஒற்றுமை இல்லாமல் இருக்கிற பிரச்சனை வந்து சரியாகி ஒருவருக்கொருவர் ஒற்றுமையோடு இருக்கிற மாதிரி நிலைமை மாறும். அதனால் அந்த மாதிரி வந்து இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வடமாலை வந்து சாத்துங்க. அதுக்கப்புறமா சனி தோஷம், கிரகதோஷம், ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற சனியுடைய எந்த தாக்கமாக இருந்தாலும் இந்த மாதிரியான தாக்கங்கள் குறைவதற்கு இன்றைய அனுமன் ஜெயந்தி அன்று கருப்பு நிற வஸ்திரம் இருக்குதுன்னா அந்த வஸ்திரத்தை வாங்கி தானமாக தர வேண்டும். அந்த மாதிரி தானமாக இன்றைய நாள் தரும்போது சனியுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். ஸோ வெண்ணெய் தானம் செய்தால் அது ஒரு பலன், அதே கருப்பு உளுந்தில் வடை செய்தால் அது ஒரு பலன். அதே போல் கருப்பு நிற வஸ்திரத்தை தானமாக கொடுத்தா இந்த மாதிரி சனி தோஷம் நீங்கும். அதனால் ஏழரை சனியால் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இன்றைய நாள் அந்த தானத்தை செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. அதுக்கப்புறமா வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்க நல்ல முறையில் படிக்க இனிப்புகளை இன்றைய நாள் தானமாக வழங்கணும். அதாவது குழந்தைகள்னு எடுத்துக்கிட்டால் இப்போ இருக்கிற குழந்தைகள் ரொம்ப அடமெண்ட்டாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகள் உங்கள் பேச்சு கேட்டு கல்வியில் நல்லா சிறந்து விளங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்றைய நாள் ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்து அதை அனுமனுக்கு படைத்து தானமாக பண்ணுங்க. அது இன்றைய நாள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். எல்லா விதமான தோஷங்களையும் நீங்கி குடும்பத்தில் சந்தோஷம் நிறைந்து சகல சௌபாக்கியமும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனுமன் ஜெயந்தியான இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெய் இருக்குல்ல, அதை தானம் செய்யுங்க. ஸோ அதை இன்றைய நாள் தானம் செய்கிறது கூட உங்களுக்கு இந்த மாதிரி சகல சௌபாக்கியங்களையும் வந்து கிடைக்க செய்யும். மேலும் இந்த தியானங்கள் இப்போ நான் சொன்ன எல்லா தானங்களையும் நீங்கள் அனுமன் கோவில், ராமர் கோவில் போன்ற இடங்களில் சென்று செய்யலாம். இப்போ நான் சொன்ன தானங்களை அப்படி செய்ய முடியாதவங்க உங்கள் வீட்டில் அருகில் உள்ளவர்களுக்கு கூட இப்போ நான் சொன்ன பொருட்களை தானமாக கொடுக்கலாம். இந்த தானங்களோடு அனைவரும் ஜெயந்தியான இன்றைய நாள் வீட்டில் அனுமன் படம், ராமர் பெருமாள் படம் இருந்தாலும் அந்த படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த நெய் தீபம் ஏற்றும் போது வடக்கு பார்த்து எரிய வேண்டும். அப்படியே ஸ்ரீராம ஜெயத்தை எழுதி அதை மாலையாக தொடுத்து அந்த அனுமனுக்கு வந்து போற்றுங்க. அனுமனுக்கு மிகவும் பிடித்த பால், பழம், இனிப்பு, சக்கரை பொங்கல் போன்றவற்றில் ஏதேனும் ஒன்று வைத்து வணங்குங்க. இந்த நேரத்தில் தீபத்தின் முன்பாக அமர்ந்து ஓம் வாயுபுத்ராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யுங்க. இல்லைனா ஸ்ரீராம ஜெயத்தை பாராயணம் செய்யுங்க. இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக பார்க்கப்படக்கூடிய இந்த அனுமனை வந்து இன்றைய நாள் வணங்காமல் மட்டும் இருக்கக்கூடாது. அனுமன் ஜெயந்தி என்று இந்த முறையில் நீங்கள் இன்றைய நாள் வழிபாடு செய்யும் போது சகல சௌபாக்கியங்களையும் பெற முடியும் என்று சொல்லப்படுது. அதனால் நம்பிக்கையோட இன்றைய நாளை வந்து வழிபாடு செய்து முடிச்சிருங்க.
இன்றைய நாள் என்ன வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். ஸோ பார்த்தது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய நாள் அனுமன் ஜெயந்தியில் செய்ய வேண்டிய தான தர்மங்களையும் போட வேண்டிய மாலைகளை பற்றியும் தெரிஞ்சு இந்த வீடியோ மூலிமா அவங்களும் இன்றைய நாளை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.